ஹலோ.
உங்க பேரு?
ரம்யா.
என் பேர் வந்து கவினா.
கவீனா. கவீனா புதுசா இருக்கு, நான் அது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்ல. ஓகே, சோ இந்த ஸ்கூல் டேஸ் பொறுத்த வரைக்குமே அந்த ஒரு நாள் இருக்கும், அந்த ஒரு நாளுக்கு தான் நம்ம எல்லாருமே பயப்படுவோம். இந்த பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்னு ஒரு நாள் வைப்பாங்க இல்லையா? சோ அந்த நாளுக்கு நீங்க யாரை கூட்டிட்டு போவீங்க வீட்ல இருந்து, அம்மாவே அப்பாவையா?
அம்மா.
மோஸ்ட்டா அம்மா.
அம்மா.
ஓகே, எதனால அம்மா மட்டும்? அம்மா தான் திட்ட மாட்டாங்களா?
இல்ல, அம், அம், அ, அப்பா வந்துட்டு மோஸ்டா வந்துட்டு ஆபீஸ் போயிருப்பாங்க. சோ வீட்ல அம்மா தான் இருப்பாங்க. அதனால தான் அம்மாவ கூட்டிட்டு.
ஓகே, சோ நீங்க எப்படி படிப்பாளியா இல்ல Average student?
Average students.
Okay, so இந்த டீச்சர்ஸ்லாம் வந்துட்டு பேரண்ட்ஸ் கிட்ட இந்த நாள் அன்னைக்கு எல்லாத்தையுமே வந்துட்டு போட்டு கொடுத்துடலாம்னு இருப்பாங்க. நீங்க உங்களை மோஸ்ட்லி எதுக்காக நீங்க மாட்டிருக்கீங்க?
நாங்க எதுக்காகவும் மாட்டுனது இல்ல. இது வரைக்கும் நல்லா.
ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ங்கிறீங்க, எதுக்காக மாட்டினது இல்லைங்கிறீங்க.
மேபி டீச்சர்ஸோட சைட்ல நாங்க கொஞ்சம் ஒபீடியன்ட்டான ஸ்டூடெண்டா இருந்திருக்கலாம். Not studies wise, மத்தபடி ஆ டிசிப்ளினா அதனால நாங்க சொன்னதில்ல.
ஓகே, எனக்கு பார்க்குமே நீங்க வந்துட்டு ஒபீடியன்டான ஸ்டூடெண்டா தான் தெரியுறீங்க.
மேபி அ டி மார்க் குறைஞ்சிருச்சு அப்படின்னா டீச்சர்ஸ் ஏதாவது சொல்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப எங்க என்னோட அம்- எங்க அம்மா கிட்ட நாங்க சொல்லுவோம், இல்ல வேண்டாம், நீங்க எதுவும் எக்ஸ்ட்ராவா எதுவும் பேசாதீங்க, இது வந்து அவங்களோட சைட்ல நெகட்டிவா போயிட போகுது.
இப்ப கேக்குறாங்க, இந்த பேரண்ட்ஸ் இந்த டீச்சர்ஸே எதுவுமே சொல்லனாலும் பேரண்ட்ஸ் வந்துட்டு வாலண்டியரா நான் வந்து போய் உன்னை கம்ப்ளைண்ட் பண்றேன்னு பண்ணுவாங்க.
ஆமா. எங்களுக்கு முன்னாடி இருக்க சில பேரண்ட்ஸ்லாம் லைக் ரொம்ப நல்ல படிக்கிற பசங்களா இருப்பாங்க. அவங்க பேரண்ட்ஸ் நல்லா டீச்சர்ஸோட லைக் நல்லா பேசுவாங்க. அவங்க அந்த பசங்கள நல்லா மாட்டி விடுவாங்க. எனக்கு பார்த்து பயம் வந்துரும். அச்சோ! அந்த மாதிரி எனக்கும் நடந்துடக்கூடாது.
அப்படி பார்த்து ஐயோ அப்படின்னு பயந்த விஷயம் ஏதாவது இருக்கா? இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாமா மாட்டி விடுவாங்கன்ட்டு?
ஆ இல்ல அந்த மோஸ்டா வந்து எப்படின்னா, இந்த பொண்ணு படிக்கவே மாட்டேங்கிறா. நல்லா படிப்பா வீட்ல. நல்லா லைக் ஆ மோஸ்டா எப்பவுமே நல்ல மார்க் தான் எடுப்பா. ஆனா படிக்க மாட்டேங்கிறான்னு அந்த டீச்சர் கிட்ட சொல்லிடுவாங்க. எனக்கு அத பார்த்து அந்த பொண்ணுக்கே அப்படி சொல்றாங்க.
அப்ப எங்க எனக்கு என்ன?
என்னெல்லாம் பார்த்தா எங்கள ஏதாவது சொல்லிடுவீங்களா அப்படின்ற மாதிரி தோணும்.
ஓகே,
ஹாய். ஹாய்.
உங்க பேரு?
பிரவீன்.
பிரவீன். உங்க பேரு?
சரண்யா.
சரண்யா. ஓகே, சோ இந்த ஸ்கூல்ல எல்லாம் open house parents teacher meeting ஒண்ணு வைப்பாங்க, உங்க ஸ்கூல்ல வைப்பாங்களா?
வைக்குவாங்க.
எத்தனாவது படிக்கிறீங்க நீங்க?
மூணாவது.
மூணாவது படிக்கிறீங்க. ஓகே, சோ இந்த பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்லாம் வந்துட்டு யாரை கூப்பிட்டு போவீங்க? அம்மாவை கூப்பிட்டு போவீங்களா இல்ல அப்பாவை கூப்பிட்டு போவீங்களா?
அம்மா.
அம்மாவை. எதனால அம்மாவை?
அப்பா வரமாட்டாரு.
அப்பா வரமாட்டாங்க. ஏன், எதனால? மார்க் கம்மியா வாங்குவீங்கன்னு வரமாட்டாங்களா இல்ல வேலை இருக்குன்னு வரமாட்டாரா?
வேலை இல்லைன்னு வர மாட்டாரு.
Okay, super. So இந்த மாதிரி டீச்சர்லாம் அம்மா அப்பா கிட்ட உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கல்ல, என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க?
அம்மா கிட்ட இருக்கணும்.
ஆஹ் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க உங்க பையனை பத்தி?
அவன் ரொம்ப துருதுருன்னு இருப்பான், வாலா இருப்பான். அது ஒண்டி தான் கம்ப்ளைண்ட் வரும். மத்தபடி சாப்பிடவே மாட்டான். அதுதான் கம்ப்ளைண்ட் வரும்.
ஆமா,
சுத்தமா சாப்பிடவே மாட்றான் மேம். என்ன சொன்னாலும் ஒன் ஹவருக்கு மேல அப்படியே லஞ்ச வச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்ட்டு அதுதான் கம்ப்ளைண்ட் வரும்.
ஒன் ஹவர் பத்தலையா உங்களுக்கு, அதனாலதான் சாப்பிட மாட்டீங்களா? ஓகே, நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்கல்ல டீச்சர் கிட்ட, என் பையன் தொல்லை தாங்க முடியல மேடம் அப்படின்னு?
மேம் அவன் சாப்பிடலன்னா நீங்க வீட்லயே அங்கேயே ஸ்கூல்லயே வச்சுக்கங்க, அனுப்பவே அனுப்பாதீங்க, நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க்லாம் கொஞ்சம் நான் வீட்ல எழுத சொன்னா எழுதவே மாட்றான் மேம், ஓடிடுறான், ரொம்ப நேரம் உட்கார மாட்றான். அதெல்லாம் பார்த்துக்கலாம் மேம் அப்படின்பாங்க மிஸ் பேரண்ட்ஸ். அதுதான் நான் பண்ற.
மூணாவது படிக்கிற பையனை எவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்றீங்க மாத்தி மாத்தி, அதானே அவன் மைண்ட் வாய்ஸ், அப்படிதானே?
நம்ம வேர்ல்டுல ரெண்டு ஐஃபில் டவர் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அட ஆமாங்க, சீனால உள்ள ஹாங்ஸோ அப்படிங்கிற ஏரியால ஐஃபில் டவர் மாதிரியே ஒரு ரெப்ளிகாவை பில்ட் பண்ணிருக்காங்க. சோ இந்த ஐஃபில் டவருக்கு பேர் வந்துட்டு லிட்டில் பாரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ இந்த ஐஃபில் டவர் வந்துட்டு ஒன் தேர்ட் ஆஃப் ஹைட்ல இருந்தாலுமே இதுதான் வேர்ல்டுலயே செகண்ட் லார்ஜஸ்ட் ரெப்ளிகாவா சொல்றாங்க. அமெரிக்கால உள்ள சென்ட்ரல் பார்க் தான் வந்துட்டு இது வரைக்குமே நிறைய பிலிம் ஷூட் பண்ண ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ண பிலிம் எது அப்படின்னு பார்த்தோம்னா the world famous Romeo and Juliet film இங்க தான் ஷூட் பண்ணிருக்காங்க. இங்க எக்கச்சக்கமான அம்யூனிட்டிஸ் இருக்கிறதுனால இங்க நிறைய பிலிம் ஷூட் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
ஹாய்.
உங்க பேரு?
லேகா.
லேகா.
சுகுணா.
சுகுணா. ஓகே. சோ வந்துட்டு இந்த ஸ்கூல்ல parents teacher meeting அப்படின்னாலே வந்து நீங்க யாரை கூப்பிட்டு போவீங்க?
அம்மா தான்.
அம்மா தான். ஓகே, சொன்ன உடனே அம்மா தான்றீங்க.
<laughs> மோஸ்ட் ஆஃப் the times வருவாங்க.
அப்பா வர மாட்டாங்களா?
பட் ஆனா நெறைய வாட்டி அம்மா தான் கூட்டிட்டு
ஓகே, அம்மா கூட்டிட்டு போகும்போது பயமா இருக்குமா இல்ல?
ஆஹா, கேஷுவலா தான் போவோம்.
Because நிறைய மார்க் எடுப்பீங்களா நீங்க? அதனாலதாங்க எனக்கு புரியுது. சோ நீங்க வந்து இந்த பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்ல உங்க அம்மா அப்பா வந்துட்டு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க டீச்சர்ஸ் கிட்ட உங்களை பத்தி?
ம்ஹ்ம்.
கம்ப்ளைண்டே பண்ண மாட்டாங்க. கம்ப்ளைண்டே பண்ண மாட்டீங்களா மேம்?
கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு ஸ்டடீஸ்ல ஒண்ணும் இருக்காது.
ஸ்டடிஸ் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி சாப்பிட மாட்றா,
ஆ அது உண்டு, அது உண்டு. அது நெறையவே உண்டு.
டீச்சர்ஸ் கிட்ட தான் பேரண்ட்ஸ் போய் இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எப்பவுமே. நீங்க சொல்லுவீங்களா?
அ ஸ்லோவா சாப்பிடுறான்னு கொஞ்சம் சொல்லுவேங்க.
ஓகே, டீச்சர்ஸ் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களா உங்க பொண்ணை பத்தி?
ஆ இல்ல பாசிட்டிவா தான் இதுவரைக்கும் சொல்லியிருக்காங்க. கம்ப்ளைண்ட்ன்னு எதுவும் சொன்னது கிடையாது. நல்லா ப்ரே பண்றா அப்படிம்பாங்க.
நல்லா ப்ரே பண்ண
ப்ரே பண்றான்னு சொல்லுவாங்க.
ப்ரே பண்றாங்க. என்ன ப்ரே பண்ணுவீங்க எப்படி?
Full prayer.
ஆ ஓ
கண்ணையே தொறக்க மாட்டா. கண்ண மூடிட்டு நல்லா ப்ரே பண்ணிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, நீங்க அப்ப அந்த அளவுக்கு ஒரு ஒபீடியன்டான ஸ்டூடெண்டா இருந்திருக்கீங்க. ஓகே, மேக்ஸிமம் எவ்வளவு மார்க் எடுப்பீங்க ஹண்ட்ரடுக்கு?
Ninety five plus.
பாருங்க, உங்ககிட்ட பேசுறதே தப்புன்னு நினைக்கிறேன்.
ஹாய்.
உங்க பேரு?
Mahi.
Mahi. Mahi for Maheswari.
Maheswari.
Okay, super. So வந்துட்டு இந்த ஸ்கூல் லைஃப்ல நம்ம வந்து பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்னு ஒரு நாள் கண்டிப்பா இருக்கும்.
ம். ஆமா.
அன்னைக்கு வந்துட்டு நீங்க எந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணுவீங்க பிரச்சனைகளை?
ஆக்சுவலா அந்த பேரண்ட்ஸ் டீ டீச்சர் மீட்டிங் வந்தாலே பயமா இருக்கும். அச்சச்சோ! ப்ராக்ரஸ் கார்ட காட்டுவாங்களே, மார்க்லாம் என்ன சொல்ல போறாங்க? ஆனா ஆ எங்க அப்பா, அம்மாவ கூட கரெக்ட் பண்ணி கூட்டிட்டு வந்துருவேன்னு வச்சுக்கோங்க.
ஓகே,
வீட்ல சொல்லிட்டு, ஆ இது மாரிதான் இவ்ளோ கம்மியா எடுத்திருக்கேன் அப்படிலாம் சொல்லிட்டு கூட்டு வந்துருவேன். ஆனா டீச்சர்ஸ் இருக்காங்களே என்ன சொல்ல போறாங்கன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது.
ஆஹ் அவங்களே அமைதியா இருந்தாலும் இவங்க உசுப்பேத்தி விட்டுருவாங்க.
அவங்க உசுப்பேத்தி விட்டுருவாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அ கம்மியா மார்க் இருந்தா அப்படியே என்ன சொல்றது? ஆ இது மாரி டியூஷன் போணும், நல்லா அ கத்துக்கணும். அது இதுன்னு அதெல்லாம் அனுப்பிச்சு வச்சுருவாங்க. அது டியூஷன் போகவும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆஹ்
இது மாரிலாம் நடக்கும். அதனால பேரன்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் வந்தாலே அப்படியே வயித்தெல்லாம் கலக்கும். <laughs> இருக்கும்.
நீங்க சொல்லும் போதே தெரியுது அந்த மரண பீதி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs> ஆமா. அது பேப்பர்லாம் குடுப்பாங்க தெரியுமா? அச்சோ! அதுல வர டென்ஷன் பட பதட்டம் ஆகும். டென்ஷன் ஆகும். அப்பா பாஸ் ஆனா கூட பரவால்ல. அப்படின்னு
ஓகே.
ஸ்கூல் ட ஸ்கூல் டேஸ்லாம் பாஸ் ஆனா கூட பரவால்ல அப்படின்னு நெனைப்போம். அப்புறம் ரேங்க் கார்டு வந்து அ ஒருத்தர் ஒருத்தர் க காட்டும்போது கூட <tsk> பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்ப வரப்போறோமா? அது ஒரு பயமா இருக்கும்.
அடுத்து பேப்பர், அடுத்து நம்ம ரேங்க் கார்டு அப்படின்னு அந்த பேனிக் பட்டன் ஆன் பண்ண மாதிரி இருக்கும்ல.
ஆ ஆமா. அது வேற பயம். ஆமா. அது வேற ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஓகே, இப்ப நினைச்சா சிரிப்பா வரும்ல.
அதுவும் ஒரு ஜாலியான இதுதான். ஆமா. சிரிப்பா இருக்கும்.
ஓகே, பட் இருந்தாலுமே டீச்சர்ஸ் கிட்ட வந்துட்டு டீச்சர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி தான் ஆவாங்க.
ஆமா. கம்ப்ளைண்ட்.
பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா?
ஆமா. அவங்க பேரண்ட்ஸ் வந்து டீச்சர் parents teacher meeting முடிஞ்ச உடனே டீச்சர் நல்லா வச்சு வச்சுருவாங்க. வீட்ல போனோனே நம்மளுக்கு தாம் தூம்னு விழும்.
அவ்வளவுதான். ஓகே, ரகளைகள் ஆரம்பம் அப்படின்னு போட்டு அடி
ஆமா. அது ஒரு ஒரு மாசம் ஓடிட்டு இருக்கும். அடுத்த எக்ஸாம் வர வரையும். அதான்.
அடுத்த அடுத்த மாசம் ஃப்ரெஷ்ஷா வச்சு செய்வாங்க.
ஆமா.
நீங்க எப்பவுமே தனியா இருக்கிற ஒரு பர்சனா? அப்ப இந்த ஃபேக்ட் உங்களுக்காக தான். ஒரு ரிசர்ச் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிப்டி பர்சன்ட் ஆஃப் லோன்லியா இருக்கிற பர்சன் ஏர்லி டெத்துக்கு உள்ளாகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இது உண்மையிலே ஷாக்கிங்கா இருந்தாலும் இதான் உண்மை. சோ எப்பவுமே வந்துட்டு நிறைய சோஷியல் கனெக்ஷன் வச்சுக்கிறவங்க, நிறைய கூட பேசி என்கேஜா இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு ஹெல்தியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. அதே போல லோன்லியாவே தனிமையா இருக்கிற பர்சனுக்கு டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே அதிகமா வருமா. இது அவங்க பாடியில டிசீசஸ் தான் இம்பாக்ட் பண்ணுமா. சோ எப்பவுமே வந்துட்டு தன்னை என்கேஜா வச்சுட்டு நிறைய பர்சன்ஸ் கூட பேசிட்டு இருக்கவங்க ஹெல்தியா இருப்பாங்க. ஹாய், உங்க பேரு?
ஹாய். யசோதா.
ஷோதா.
என் பேர் ரூபி குகதாசன்.
ஓகே, நீங்க மலையாளமா?
இல்லை, நான் தமிழ் தான், ஸ்ரீலங்கன் தமிழ்.
ஓ, நல்லா இருக்கே உங்க language.
Yeah, I am living in Canada. Yeah, I'm living twenty five years in Canada.
கனடால இருக்கீங்க.
Yeah.
Okay, super. So அப்ப நீங்க இந்த கதைக்கிறது அப்படின்னு தானே பேசுவீங்க?
ஆமா. நான் ஸ்ரீலங்கன். இப்ப chennaiல இருக்கிறேன்.
Super super. நம்ம எல்லாருமே வந்து ஸ்கூல் படிக்கும் போது இந்த பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்னு ஒரு விஷயம் நடக்கும். அப்ப நீங்க வந்துட்டு யாரை கூட்டிட்டு போவீங்க?
ஆமா.
அம்மாவா இல்ல அம்மாவா?
அம்மா.
எதனால அம்மாவை?
எப்பவுமே அம்மா தான் வருவாங்க.
ஓகே, அப்பா வர மாட்டாங்களா?
வரமாட்டாங்க.
ஓகே, நீங்க?
எந்த பிள்ளைகள் born in Canada. நான் வந்து அவையல் ஸ்கூல் பேரண்ட்ஸ் மீட்டிங்குக்கு both parents will go there and mom and dad go there and sit down with the teachers and uh, they explain what they are doing and what is their weakness and strength.
Okay okay.
And uh, school has more freedom there.
Ah,
And I also give more freedom. Even when they have a boyfriend or you know girlfriend, they let us know uh, they are dating. If they are dating, they are telling us, oh, I'm going for a date.
Wow, என்ன ஒரு மாமா நீங்க தான், ஜென்சி மாமா.
Uh,
நீங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்களா டீச்சர்ஸ் கிட்ட, என் பசங்க இப்படி இருக்காங்கன்னு?
<laughs> uh, இல்ல.
நீங்க கம்ப்ளைண்டே பண்ண நீங்க வந்துட்டு ஸ்கூல் படிக்கும் போது டீச்சர்ஸ் வந்துட்டு உங்க அம்மா அப்பா கிட்ட என்னென்னலாம் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க உங்களை பத்தி?
<laughs>
எனக்கு தெரிஞ்சு கம்ப்ளைண்டே பண்ணதில்ல.
கம்ப்ளைண்ட் அப்ப வந்து ஒபீடியன்டான பிரில்லியன்ட் ஸ்டூடெண்டா நீங்க?
ஆமா. ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப இதுவா இருப்பேன். அதனால வந்து
இல்ல, எந்த ஸ்போர்ட்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்?
ஆ எல்லாமே இது பண்ணுவேன்.
எல்லாமே பண்ணுவீங்க.
ஸ்போர்ட்ஸ், ரன்னிங் எல்லாமே இது பண்ணுவேன்.
ஓகே, சரி.
ஸ்கூல்ல எப்பவுமே ஸ்போர்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட்.
டீச்சர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க, நம்ம பேரண்ட்ஸ் வந்தாலே பசங்க இப்படிதாங்க பண்றாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஏதாவது பண்ணிருக்காங்களா?
ஆ அம்மா இது வெறும் பண்ணதில்ல.
ஓகே, மொத்தத்துல ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு சூப்பரான லைஃப லீட் பண்ணிட்டு இருக்கீங்க.
யா.
ஹாய்.
உங்க பேரு?
கீர்த்திகா.
கீர்த்திகா. ஓகே. சோ நம்ம எல்லாருக்குமே இந்த ஸ்கூல் லைஃப் அப்படின்னாலே ஒரு நாள மறக்கவே முடியாது, பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங். அந்த மாதிரி பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்னா யாரை கூப்பிட்டு போவீங்க வீட்ல இருந்து?
எனக்கு வீட்ல இருந்து என்னுடைய கிராண்ட்மா தான் வருவாங்க.
ஓகே, பாட்டி தான். அம்மா அப்பா தான் வரணும்னு சொல்லுவாங்களே.
அம்மா, அப்பா தான் வருவாங்க. ஆனா வந்து எனக்கு டாடி இல்ல. நான் சிக்ஸ் மந்த் பேபியா இருக்கும்போதே டெத் ஆயிட்டாரு.
ஓகே ஓகே
ஆனா எனக்கு வந்து அம்மா மட்டும் தான். அம்மா வொர்க் போயிடுவாங்க. ஸோ எனக்கு வளர்த்தது எல்லாமே எங்க கிராண்ட்மா தான்.
ஆ
அவங்க தான் பேரண்ட்ஸ் மீட்டிங்னாலே கூப்பிடுறது எல்லாமே அவங்க தான்.
ஓகே. அவங்க எப்படி நீங்க நீங்க வந்துட்டு எப்படி ஆவரேஜ் ஸ்டூடெண்டா இல்ல பயங்கரமா படிக்கிற ஸ்டூடெண்டா?
ரொம்பலாம் கிடையாதுங்க. கம்மிதான்.
அப்ப இந்த மாதிரி சொல்றவங்கள தான் நம்ப கூடாது, அவங்க தான் நல்லா மார்க் எடுப்பாங்க. ஓகே, பாட்டினா வந்துட்டு ஈஸியா தப்பிச்சிடலாம்ல, அவங்க தான் கண்டுக்க மாட்டாங்களா பெருசா?
ஆ அப்படின்னு சொல்லலாம். ஆனா படிப்பு விஷயத்துலனா கரெக்ட்டா இருப்பாங்க.
கரெக்டா இருப்பாங்க.
ம்.
ஓகே, இப்படி பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்க்கு என்னைக்காவது நீங்க உங்க பாட்டியை கூட்டிட்டு போகும்போது டீச்சர் உங்களை பத்தி எக்கச்சக்கமா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களா?
நெறையாவே சொல்லியிருக்கிறாங்க என்னைய பத்தி.
என்ன கம்ப்ளைண்ட்ஸ் வரும் உங்க மேல?
ஆ இந்த மாரி இந்த பொண்ணு கிளாஸ்லயே இருக்கவே மாட்டேங்குது. மொத கம்ப்ளைண்டே அதுதான். அட்டெண்டன்ஸ் கம்மியா இருக்கு.
எங்க போவீங்க நீங்க அப்படி?
எங்கேயுமே நான் ஃப்ரெண்ட்ஸ் மூவி கீவின்னு கூப்பிட்டாங்கன்னா கட் அடிச்சிருவோம்.
எத்தனாவது படிக்கும் போது?
லெவன்த், டுவெல்த், டென்த் இந்த மூணுத்துல தான்.
ஆஹா, சூப்பருங்க. இந்த லைஃப்ல குரூசியலான பீரியட்ல தான் இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணணும்னு தோணும்.
கண்டிப்பா.
ஆ ஓகே,
அப்பலாம் வந்து போயிருக்கேன். இன்னொன்னு வந்து அ மார்க் கம்மியாயிடும் எடுத்துருவேன். ஆனா நான் என் சப்ஜெக்ட்லயே வந்து தமிழ் தான் நெறைய எடுத்துருவேன். அதுல வந்து எனக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது.
தமிழ்ல.
மேமே எனக்கு ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சர்டிபிகேட் குடுத்துருவாங்க. பட் ஆனா இந்த மேத்ஸ் தான்.
ஆ
மேத்ஸ் எனக்கும் அதுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது.
உண்மையிலேங்க, அது உண்மைதாங்க.
ஏன் மேம் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா எனக்கும் அதே பிரச்சனை தான்.
எல்லா பிரச்சனை தான்.
ம்.
அதனால அந்த மாரி டைம் வரும்போது மட்டும் சொல்லிடுவாங்க. இந்த பொண்ணு மேத்ஸ்ல மட்டும் எடுக்கவே மாட்டேங்குது. ரொம்ப கிளாஸ் கட் பண்ணுது. ப அட்டெண்டன்ஸ் இல்ல அப்படி இப்படின்னு சம்டைம்ஸ் சொல்லிடுவாங்க. அப்போ வந்து எங்க பாட்டி ஒரு டர்ன் பண்ணி என்ன பார்ப்பாங்க.
ஆ.
ஆஹா! மாட்டணுமா வீட்லன்னு. வீட்டுக்கு போயிட்டு அம்மாட்ட சொல்லிடுவாங்க. அம்மா ராமாயணத்த ஆறு மணிக்கு ஆரம்பிப்பாங்க. ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஓயாது.
ஓகே, சோ அப்படியே வந்து நைன்டீன் எயிட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு அப்படியே போயிடுவாங்களா?
போயிடுவாங்க.
ஓகே, அதே போல உங்க பாட்டி வந்துட்டு டீச்சர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா உங்களை பத்தி?
நெறையாவே சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்லுவாங்க?
வீட்ல வந்து அடங்கவே அடங்காது.
ஆ.
இருபத்தி நாலு மணி நேரமும் பாட்டே தான் கேட்டுட்டு இருக்கோம். அதுவும் நல்லா காதல் பாட்டு தான் நல்லாவே கேட்குன்னுவாங்க. அவங்களுடைய லாங்குவேஜ்ல சொல்லுவாங்க.
ஆ.
அப்படி இருக்கும்போது எப்படி படிக்கிறது அப்படின்னு டீச்சர்லாம் கேட்கும்போது, அவங்க படிக்க மாட்டாங்க தான்.
ஆ.
ஆனா இருந்தாலும் என்ன பண்றது? நாங்க தானே பாத்துக்கணும் வீட்ல. ஒரே பேத்தி அப்படின்னு செல்லம் குடுத்துருவாங்க. நான் ஒரே பேத்தி தான்.
இந்த அடிலாம் அடி உத ஆ நிறையவே கிடைக்கும்.
ஆயா கிட்ட கிடைக்காது. அம்மா கிட்ட நெறையாவே கிடைக்கும்.
இருந்தாலும் அந்த ஒரு நாளை தாண்டி போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவோம்ல.
ஆ எப்படா இந்த இது விடியும் அப்படின்னு யோசிப்பேன்.
ஆ. ஆமா, சூப்பர் சூப்பர்.